நடக்கிறது. பாலியல் புகார்கள் நடத்தப்பட்டால் பெண் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. பெண் தொழிலாளர்களுக்கு பணி நீக்கமும் பாலியல் புகாருக்கு ஆளானவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, இன்றைய இளைஞர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி விட்டு பெண் தொழிலாளர்களுக்கு இரட்டை தொழிலுக்கு ஆளாக்கிய மிகப்பெரிய சாதனை தான் இன்றைய விடியா அரசாங்கம் செய்து வருகிறது. மாறாக அவர்கள் என்ன செய்றாங்க? என்னை எல்லாம் தகப்பாக பாருங்க, அப்பாவாக பாருங்கிறாங்க. ஆனால் பெண் தொழிலாளர்கள் மீது பாலியல் புகாருக்கு செய்த நபர்களுக்கு பதவி உயர்வு வழங்கி நிறுவனத்தை கட்டி காப்பாற்றும் இந்த முதல்வர் அவர் உண்மையான தகப்பனுக்கான ஸ்தானத்தில் இருக்கிறாரா, அவர் வேற எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார் என்பது உங்களை சிந்தனைக்கு விட்டுற. பாலியல் புகாராளனுக்கு பதவி உயர்வு வழங்கின நிறுவனத்தை தட்டி கேட்க திராணியற்ற அரசாக இந்த விடியா திமுக அரசாக செயல்பட்டு வருகிறது. மாறாக பெண் நலனை பராமரிப்பாக, பெண் தொழிலாளர்கள் நலனை பராமரிப்பாக, பெண்களின் நலனே நாட்டின் நலன்கள் என்று பொய்யான விளம்பர அரசியலை செய்து வருகிறது. பெண் தொழிலாளர்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்காக தீர்வுகளை வழங்குவதற்கு திராணியற்ற அரசாக இன்று செயல்பட்டு வருகிறது. அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய சமூக அமைப்பும் பொறுப்பும் உள்ள க- கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணியாக இருந்து கொண்டு ஓட்டரசியலுக்காக காலத்தின் கழிவுகளாக மாறி இருக்க இருக்காங்க. அப்போ காலத்தின் கழிவாக இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்களையும் கழிவுகளாக துச்சமாக நினைத்து தூக்கி வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய தொழிலாளர் இயக்க கலாச்சாரங்களை தெருவில் அரங்கேறும் ஜனநாயகத்தின் வாயிலாக நிலைநாட்டுவோம். அதே நேரத்தில்.